வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பாதைகளில் ரயில்களின் வேகம் அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான வழித்தடம் தான் திண்டுக்கல்லிருந்து பழனி வழியாக பாலக்காடு நோக்கி செல்லக்கூடிய வழித்தடம். இந்த வழித்தடத்தில் வேகம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதுனால பாலக்காடு நோக்கி செல்லக்கூடிய, சென்னை சென்ட்ரலிருந்து பாலக்காடு நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22651 அந்த நம்பருக்கான ரயிலுக்கு வருகிற ஜூலை மாதம் 11ஆம் தேதியிலிருந்து குறிப்பிட்ட சில நிறுத்தங்களில் நேரம் அப்படிங்கிறத மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அந்த நிலையம் எது எது எந்த நேரத்துக்கு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா லேட்டாக வந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நிலையங்களுக்கெல்லாம் ட்ரெயின் அட்வான்ஸாக வர போகிறதுனால நம்ம பழைய நேரத்தின் அடிப்படையில் வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ரயிலை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த சென்ட்ரல் பாலக்காடு ரயிலுக்கு எந்த நிறுத்தத்திலிருந்து நேர மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருந்து. திண்டுக்கலுக்கு வழக்கமாக காலையில் 5:55 மணிக்கு வந்து 6 மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில் வருகிற ஜூலை 11ஆம் தேதி 5:30க்கெல்லாம் வந்துடும். 5:30க்கு வந்துட்டு 5 நிமிஷம் நிறுத்தம் தான், 5:35க்கு கிளம்பி போயிடும். அதனால் அதற்கு தகுந்தாற் போல் ஏற்பாடுகளை செஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒட்டஞ்சத்திரத்துக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் 6:33க்கு வந்து கொண்டிருந்த ரயில் இப்போ 6:01க்கெல்லாம் வந்துடும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. பழனிக்கு 6:57க்கு வந்து கொண்டிருந்த ரயில் 6:25க்கு வந்து 6:30க்கு கிளம்பிரும். பழனி அடுத்து உடுமலைப்பேட்டைக்கு 7:25க்கு வந்துட்டு இருந்த ரயில் இனிமேல், அதாவது ஜூலை 11 முதல் 6:58க்கெல்லாம் வந்து 7 மணிக்கு கிளம்பிரும். அதே மாதிரி பொள்ளாச்சியிலையும் நேர மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கிறாங்க. 7:52க்கு பொள்ளாச்சிக்கு வந்து கொண்டிருந்த ரயில் இனிமேல் 7:35க்கெல்லாம் வந்து அங்கிருந்து 7:40க்கு புறப்பட்டுரும். பாலக்காடு டவுனில் பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இல்லை. 8:43க்கு வந்து 8:45க்கு கிளம்பும். ஆனால் 8:40க்கு வந்து 8:45க்கு கிளம்பக்கூடிய நேரத்தில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி இறுதி நிலையத்தில் 9:30க்கு பதிலாக 9:15க்கு பாலக்காடு போயிடும். நன்றி, வணக்கம்.